பரலோக ராஜ்யம் சமீபமாக உள்ளது. ஆனா இந்த தலைமுறையில பலர் அதை நழுவ விடுறாங்க. அதை தவற விடாதீங்க.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னதுன்னா, கிறிஸ்து என்பவர் தேவ பெலன் அப்படின்னு பார்க்கிறோம். அது என்னது தேவ பெலன்? அதை 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல கிரேக்கர்கள் இந்த யூதர்கள் எல்லாம் அடையாளத்தை தேடுறாங்க, ஞானத்தை தேடுறாங்க. ஆனால் கிறிஸ்து தேவ பெலனும் தேவ ஞானமுமா இருக்கிறார். இது அவரால் அழைக்கப்பட்டவர்களுக்கு மாத்திரம்தான் இது புரியும். இந்த அழைப்பு வந்து ஒரு யூதனா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவன் ஒரு கிரேக்கனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் ஒரு பாவியா இருந்துட்டா போதும், அவனுக்குள்ளே நான் என்ன பண்றேன், கிறிஸ்துவுடைய பலத்தை அவனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்றத இங்கே வேதம் தெளிவாய் சொல்லுது. அப்போ அது தேவ பலனா என்னன்றதை கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். இதுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறதுக்கு அது தேவ பலனா இருக்கிறது. உடனே நம்ம சொல்லிடுவோம், நான் தான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே, நான் தான் ரட்சிக்கப்பட்டுட்டேனே. நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, ஆனா உங்கள் கிரியைகள்லாம் எப்படி இருக்குதுன்ற கிரியைகள் இருதயத்திலே மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளா இருக்கின்றன. அவை யாவன அப்படின்னு சொன்னா அதுல இருந்து வெளிவருவதுதான் விபச்சாரம். பார்த்துருப்பீங்களா, கோபம் நமக்குள்ள இருந்து வெளியே வருது. நாம எவ்வளவுதான் கோபப்பட வேண்டாம்னு நினைச்சா கூட நம்மளை அறியாமலே கோபம் நம்மளை மிஞ்சி வெளியில வந்துருது. இப்ப நீங்க சொல்றீங்களா ரட்சிக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா, இப்ப உங்களுக்குள்ள இருந்து வெளியே வருகிறது என்னது? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமைதான் வெளியில வருதா? வரல அப்படின்னா தொடர்ந்து இதை கேளுங்க. எனக்கு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சொல்றது புரியுதுல? இருந்ததுன்னா எனக்கு சந்தோஷம் தான், இல்லாதவங்களுக்கு தான் நான் பேசிட்டு இருக்கேன். அப்போ எவ்வளவுதான் நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், எவ்வளவுதான் பைபிள் படிக்கிறேன், எவ்வளவுதான் ஜெபிக்கிறேன், ஆனாலும் நான் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ளே என்ன இல்லை, கனி கிரியையில வெளியே வரல. கனின்றதே எனக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா கெட்டதுதான் நான் செய்யறேன். அப்படிப்பட்ட நான் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தேன்? மாம்சம் சொல்றது, கண்ணு பாக்குறது, என் இருதயத்துல தோன்றுகிறது, ஓகேங்களா? இது எல்லாத்துலயும் தான் எனக்குள்ளே என் இருதயத்தை கெடுத்து வச்சுட்டு இருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப என் ஆவிய நான் மறுபடியும் பிறந்ததுனால, அதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் பிறக்கிற அனுபவம் நமக்கு தேவை. அந்த மறுபடியும் பிறக்கிற அனுபவம் எங்க வரணும்? கிறிஸ்துவின் சிலுவையின் அந்த பாடுகளை நான் ஒத்துக்கொண்டு அதை விசுவாசித்து கிரியையில நான் வாழ ஆரம்பிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது பரலோகம் அந்த விசுவாசத்தை பார்த்து எனக்கு கொடுக்கிறது தான் தேவ பலன்.